Welcome to Women's Dream World. Thread பைப்பிங்க்கு single footer இல்லாமல் நார்மல் ஃபுட்டரில் எப்படி அழகாக சூப்பராக த்ரெட் பைப்பிங் பண்ணலான்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைனிங் கிளாத் ரெண்டு கிளாத் எடுத்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு சும்மா ஜஸ்ட் நெக்கு மட்டும் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நெக் ட்ரா பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ஷேப்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பயாஸ் கிளாத் ரெண்டு எடுத்திருக்கேன். கிராஸ் பீஸ் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். கார்னர்ஸில் இந்த மாதிரி கிராஸாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணணும்னா இந்த மாதிரி எல் ஷேப்பில் வச்சுட்டு தச்சுட்டு திருப்புறப்ப ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தைக்காமல் இந்த மாதிரி எல் ஷேப்பில் வச்சு அதை விரித்து இந்த மாதிரி கையில் வச்சு மடக்கி பாருங்கள். அப்படி கிடைக்கிறப்ப உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிச்சின்னா அதை அப்படியே வச்சு தைக்கலாம். ஒவ்வொரு தடவையும் தச்சு தச்சு பிரிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் அவங்க அப்போ தான் பழகுறாங்கன்றப்ப இது வந்து தைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி என்ன ஒரு இது தைச்சாலும் ஸ்டார்டிங்லையும் எண்டிங்லையும் இந்த மாதிரி ஒரு 4 தடவை போயிட்டு போயிட்டு வந்து தைச்சிங்கன்னா கிளாத்தில் நம்ம போட்ட தையல் வந்து பிரிஞ்சுட்டு வராது. ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி எடுத்து பாருங்கள். அப்படி கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு ஸ்ட்ரைட்டாக நான் காமிச்சிருக்கேன். ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது. பயாஸ் கிளாத் நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. நார்மலாக த்ரெட் பைப்பிங் என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாத்தை வந்து விரிச்சிட்டு அதுக்கு நடுவில் த்ரெட்டை வச்சு இப்படி மடக்கி டபுளாக ஃபோல்ட் பண்ணி இந்த இடத்துல தையல் போட்டுட்டு வருவாங்க. சிங்கிள் ஃபுட்டர்லேயும் மோஸ்ட்லி இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா தையல் வந்து விலகிக்கிட்டே போகும், நூல் மேலையும் தையல் விழுகும். ஸோ இப்படி பண்ணுறப்ப ஃபினிஷிங் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. நம்ம சிங்கிள் ஃபுட்டர் இல்லாமல் நார்மல் ஃபுட்டராக பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாங்க. இப்போ கிளாத்தோட ரைட் சைட் மேலே இருக்க மாதிரி வச்சுருக்கேன். பயாஸ் கிளாத்தை ரெண்டாக மடக்கிட்டு அதை நெக்கு மேலே வச்சு தைக்க போகிறோம். ஃபுட்டர் அளவுக்கு தையல் வர மாதிரி போட்டுக்கலாம். நெக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி தையல் போட்டுக்கலாம்.
இப்போ தான் கவனிக்கணும். இப்போ தையல் போட்டாச்சு. த்ரெட்டை வந்து எப்படி வைக்கணும்னு பாருங்கள். த்ரெட்டை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ராயஜஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அதை மடக்க தேவை இல்லை, அது அப்படியே தான் இருக்கணும். நம்மளோட பயாஸ் பீஸில் ஆன்ஃபோல்டு பகுதி இருக்கு இல்லையா, மடிப்பு இருக்க பகுதி, இந்த பகுதியை மட்டும்தான் அப்படியே டேர்ன் பண்ணி கொண்டு வரணும். ஸோ அடியில் இருக்க அந்த பிசுறு பீஸ் வந்து பின்னாடி அப்படியே தான் இருக்கணும். நம்ம நார்மல் பைப்பிங்கில் அந்த பிசுறு வந்து பைப்பிங்குள்ளே வர மாதிரி வைப்போம். இதில் வந்து அப்படி வைக்க வேண்டாம். இந்த இடத்துல தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக நல்லா த்ரெட் இருக்கிறதுனால எம்போஸ்டாக தெரியும். அதே மாதிரி த்ரெட் பைப்பிங்கோ இல்லை நார்மல் பைப்பிங் எந்த பைப்பிங்லனாலும் தையல் போடுறப்ப பைப்பிங் மேலே ஸ்டிச்சஸ் விழுகாமல் பார்த்துக்கோங்க. அப்படி ஸ்டிச்சஸ் விழுந்துச்சுன்னா பைப்பிங் வந்து ஃபினிஷிங் நல்லாவே கிடைக்காம ஒரு மாதிரி ட்விஸ்டடாக கிடைக்கும், முறுக்கிட்டு முறுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால எப்போ பைப்பிங் நீங்கள் வச்சாலும் அந்த ஸ்டிச்சஸ் மேலே, அது பைப்பிங் மேலே ஸ்டிச்சஸ் விழுகாத மாதிரி பார்த்துக்கோங்க. வீடியோவை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரியும். மேலே இருக்க கிளாத்தை மட்டும் தான் நான் ஃபோல்ட் பண்ணுறேன். அடியில் இருக்க ராயஜஸ் பீசஸ் அப்படியே தான் வச்சுருக்கேன். இதே மாதிரி தையல் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி நம்ம சிங்கிள் ஃபுட்டர் இல்லாமல் நார்மல் ஃபுட்டர்லேயே சூப்பராக பைப்பிங் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ தின்னாக கிடச்சிருக்கு. நான் எடுத்திருக்க த்ரெட் வந்து கொஞ்சம் திக்கான த்ரெட் தான். ஸோ அந்த த்ரெட் அளவுக்கு நம்மளுக்கு பைப்பிங் கிடச்சிருக்கு. நீங்கள் எந்த அளவு தின்னான த்ரெட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பைப்பிங் கிடைக்கும். இப்போ நான் பேக் சைட் காமிக்கிறேன். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ராயஜஸ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், வெளியே தெரியிற மாதிரி தான் இருக்குது. நம்ம மேலே இருக்க பீஸை மட்டும்தான் அப்படியே டேர்ன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இப்போ எக்ஸஸ் பீஸை கட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைட்லேயுமே இருக்க எக்ஸஸ் பீசஸ் கட் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலில் ஃபேஷன் டிசைனிங்கில் பார்த்தா இந்த மாதிரி வீடியோஸ் மட்டும் இல்லைங்க, ஸ்டிச்சிங் சம்மந்தமாக வீடியோஸ் மட்டும் இல்லை, இது போக எக்கச்சக்க வீடியோஸ் இருக்குது. மெஹந்தி, குக்கிங், பேக்கிங் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஒவ்வொரு